NDA INDIA இரு கூட்டணிகளும் போட்டி போட்ட உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தேர்தல் முடிவுகள் வெளிவரும்போது சுவராசியங்களும் போட்டிகளும் வலுத்து கொண்டுதான் இருக்கின்றன. தமிழக பிரபல கட்சிக்கும் மாற்று தரப்பிலிருந்து அழைப்பு வந்ததாகவும் செய்திகள் கசிகின்றன. எப்படி என்பதை பார்ப்போம். யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள்? இதற்கு யார் காரணம்? ஏன் ஆளுங்கட்சி இவ்வளவு பின்னடைவை சந்தித்தது? உண்மையில் அதை பின்னடைவை சந்தித்ததா? ஏன் கூட்டணி கட்சிகள் இவ்வளவு வெற்றி பெற்றும் அவர்கள் திணறுகிறார்கள்? ஏன் ஆளுங்கட்சி திணறுகிறது? ஏன் தமிழகத்தில் உள்ள பிரபல கட்சிக்கு எதிர்தரப்பு கையை நீட்டுகிறது? என்னவென்று விவரமாக பார்ப்போம், பாருங்கள். ஆட்சி அமைக்க துணை போகும் கட்சிகளுக்கு ஜாக்பாட் காத்திருப்பதாகவும் பேச்சுகள் அடிபடுகின்றன. எப்படி என்றும் பார்ப்போம், பாருங்கள். NDA கூட்டணி ஒரு பக்கம் என்றால் INDIA கூட்டணி மறுபக்கம். இதில் மிகப்பெரிய தனி பெரும்பான்மையோடு BJP எனும் தேசிய கட்சி வெற்றிகள் பெற்றிருந்தும் ஆட்சி அமைக்கும் அளவு எம்பிக்கள் வெற்றி பெறவில்லை என்பதும் கவனிக்க வேண்டும். சுமார் 244 தொகுதிகளில் முன்னணியில் இருப்பதும் வெற்றி பெற்றதுமாக சொல்லப்படும் போது மற்ற கட்சிகளை ஒப்பிடும்போது இது மிகப்பெரிய வெற்றிதான் என்பதில் மாற்று கருத்தும் இல்லை, சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் இது பெரிய அளவில் பேசப்படாமல் போவதற்கும் ஊடகங்கள் இதை ஒரு பின்னடைவு என்ற வகையிலேயே கூறுவதும் ஏன்? இதற்கு சில காரணங்கள் இருக்கக்கூடும் அல்லவா? கட்டாயம் சில காரணங்கள் உண்டு. BJP இவ்வளவு தனி பெரும்பான்மையோடு 244 தொகுதிகளை பெற்றிருந்தும் BJPயை ஏன் ஊடகங்கள் அவ்வளவு கண்டுகொள்வதில்லை, பின்னடைவை சந்தித்ததாகவும் விமர்சிக்கின்றது? ஒன்று, BJP எனும் தேசிய கட்சி தனித்து ஆட்சி அமைக்கும் அளவு 273 தொகுதிகளையும் தாண்டி 340லிருந்து 360 வரை தனிப்பெரும்பான்மையுடன் வெல்லும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அல்லது அவர்கள் எதிர்பார்த்தார்கள், சொன்னார்கள். கூட்டணிகளோடு சேர்ந்து 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெல்லும், வென்று வெற்றி வாகை சூடும் என்றும் கூறி திரிந்தது இந்த ஆளுங்கட்சியான BJP என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மட்டுமல்ல, அவர்கள் அதீத நம்பிக்கையுடன் உலா வந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் கிடைத்தது மிக குறைவு என்பதும் இதற்கு ஒரு காரணம். அதனால் பின்னடைவு என்று சொல்லப்படுகிறது என்றும் சொல்கிறார்கள். அதானது எதிர்பார்ப்பை விடவும் நம்பிக்கை வைத்திருந்ததை விடவும் தொகுதிகள் குறைந்து விட்டது என்பதும் ஒரு காரணம். இதனால் தான் ஊடகங்களும் பொதுவாக மக்களும் இது ஆளுங்கட்சியின் பின்னடைவு என்று சொல்கிறார்கள். அல்லாமல் இதை மேலோட்டமாக நாம் பார்த்தோமானால் இது நிச்சயமாக மாபெரும் வெற்றி என்றே சொல்ல வேண்டும். அதுவும் 10 வருடம் ஆட்சி செய்து மக்களின் விருப்பு வெறுப்புகளுக்கு ஆளான பின்பும் அதை எதிர்கொண்ட பின்பும் இவ்வளவு தொகுதிகள் வென்றிருப்பது என்பது ஒரு சாதனை தான் என்றே சொல்ல வேண்டும். வேறு எந்த கட்சியாலும் இது சாத்தியமில்லை. முன்பு ஜவஹர்லால் நேரு அவர்கள் காலத்தில் மட்டும்தான் தொடர்ந்து 15 வருடம் காங்கிரஸால் ஆட்சி செய்ய முடிந்தது. ஆனால் அப்போது இருந்த நிலைமை வேறு, இன்று இருக்கின்ற நிலைமைகள் வேறு. மக்களின் படிப்பறிவு சதவீதம் அதிகமாகிவிட்டது, ஊடகங்களின் மூலமான செய்திகள் பரவுவது அதிகமாகிவிட்டது. அன்றும் இன்றும் ஒருபோதும் ஒப்பிடுவது என்பது சாத்தியமற்ற ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். ஆனால் கால அளவு, ஆட்சி கால அளவை ஒப்பிடும்போது அன்று 15 வருடம் தொடர்ந்து ஆட்சி செய்தவர் ஜவஹர்லால் நேரு என்பதால் அதற்கு பின்பு ஆட்சிக்கு ஆளுங்கட்சி வறுமையானால் அதை மோடிதான் அதை தொடர்கிறார் என்றே சொல்ல வேண்டும். ஆனால் தேர்தலுக்கு முன்பு நம்பிக்கையுடன் கூடிய அறிக்கைகள் தான் இந்த பின்னடைவு போன்ற ஒரு பிம்பத்தை ஆளுங்கட்சிக்கு உருவாக்கி இருக்கிறதே தவிர ஆளுங்கட்சியின் ஒட்டுமொத்தமான பின்னடைவு என்று இதை சொல்ல முடியாது என்கிறார்கள். ஏனென்றால் 10 வருட ஆட்சிக்கு பின்னும் மக்களிடம் நம்பிக்கை இன்னும் மிச்சம் வைத்திருக்கிறது இந்த ஆட்சியாளர்களும் ஆட்சியும் கட்சியும். அதனால் தான் அவர்களால் இந்த அளவு தொகுதியை வெல்ல முடிந்தது என்றும் அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார். அதே நேரம் சென்ற தேர்தலில் பெற்ற தொகுதிகளையும் இவர்களால் வெல்ல முடியாமல் போனதும் அந்த அளவு எண்ணிக்கையை எட்ட முடியாமல் போனதும் இவர்கள் பின்னடைவு என்று சொல்வதற்கு ஒரு காரணமாக போகிறது. அதே நேரம் INDIA கூட்டணியிலோ முதலில் உருவாக்கிய INDA கூட்டணியை உருவாக்கியவர் நிதிஷ்குமார் தான். அவரே முதலில் பித்து கொண்டு வெளியே போனவரும் வெளியேறியவரும் அவரே தான். அவர் வெளியேறி மோடிக்கு சென்று கை கொடுத்து NDAயில் சேர்ந்து கொண்டார். ஆனால் இப்போது தனிக்காட்டு ராஜாவாக நிற்கிறார். நான் யாரிடம் சேர வேண்டும் என்று நான் இனி தீர்மானிப்பேன் என்று சொல்கிறார்கள். இந்த இவருடைய தனிக்காட்டு ராஜாத்தனம், இவர் ஏதோ டிமாண்ட் வைக்கப் போகிறார் என்ற ஒரு ஐயம் மற்ற கட்சிகளுக்கு இருக்கிறது. எனவே இவரை எந்த கட்சியில் எப்போது சேர்வார் என்ற நம்பிக்கையும் இல்லை. ஏனென்றால் நிதிஷ்குமார் எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் முடிவுகளை மாற்றக்கூடும் என்ற பயம் எல்லோருக்கும் உண்டு. ஏனென்றால் INDIA கூட்டணி உருவாக்கியதும் அதிலிருந்து பிரிந்து போனவரும் அவர்தான் என்பதாலும் முந்தைய இவருடன் கூடிய அனுபவங்களும் இதற்கு ஒரு சான்றாக சொல்கிறார்கள். ஆனால் INDIA கூட்டணியில் சென்ற தேர்தலில் உள்ள கட்சிகளை விட சிறிதும் பெரிதுமாக நிறைய கட்சிகளை கூட்டணி அமைத்து ஆளுங்கட்சியை எதிர்த்ததும் இந்த INDA கூட்டணியின் முன்னேற்றத்திற்கு ஒரு காரணமாக சொல்கிறது. இதுவும் இந்த கட்சியின் முன்னேற்றத்திற்கு ஒரு பெரும் துணையாக இருந்தது. இந்த முறை எதிர்கட்சிகள் பெரும் கூட்டணி அமைத்து ஒன்றாக எதிர்த்ததால் தான் இந்த அளவு முன்னேற்றம் காண முடிந்தது என்பதையும் மறுக்க முடியாது. இங்கேதான் ஆளுங்கட்சியின் வெற்றியின் ஆழம் புரிகிறது. இந்த அளவு கட்சிகள் ஒன்று சேர்ந்து எதிர்த்தும் கூட தனி பெரும்பான்மையுடன் 244 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும் நிலையில் இருக்கிறது என்றால் அது அந்த கட்சியின் ஆளுமையும் அந்த கட்சி மக்களிடம் கொண்டிருக்கும் செல்வாக்கையும் நாம் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். அதே சமயத்தில் இந்த INDA கூட்டணியில் சென்ற தேர்தலை விட அதிக கட்சிகள் கூட்டணி அமைத்து ஒன்றாக போட்டியிட்டதும் இவர்களின் புத்திசாலித்தனமும் இவர்களின் முன்னேற்றத்திற்கும் காரணமாக அமைந்தது. ஆனால் அப்படி இருந்தும் அவர்களாலும் ஆட்சி அமைக்கும் அளவுக்கு தொகுதிகளை வெல்ல முடியவில்லை என்பதையும் இங்கு கவனிக்க வேண்டும். அந்த கூட்டணியில் உள்ள INDIA முன்னணியில் உள்ள முக்கிய கட்சிகளை நாம் மேலோட்டமாக பார்த்தால் காங்கிரஸ் தனியாக பெற்றது 98 தொகுதிகள், SPO 34 தொகுதிகள், ATCO 29 தொகுதிகள், DMKO 22 தொகுதியில் முன்னணியில் இருக்கின்றன. கிட்டத்தட்ட அது 39 வெல்லும் என்றும் சொல்கிறார்கள். TDP 16 தொகுதிகள், இனி சிறிய கட்சிகளும் 1-2 தொகுதிகளை வென்ற நிறைய சின்ன சின்ன கூட்டணி கட்சிகள் INDIAயில் இருக்கிறது. இதில் முக்கியமான கட்சிகளைத்தான் இங்கு கோடிட்டு காட்டியிருக்கிறோம். ஆக இந்த மாநிலங்கள் பெற்ற பல கட்சிகளையும் கூட இதில் சேர்க்கலாம். ஆம் ஆத்மி கட்சி, சிவசேனா, கம்யூனிஸ்ட், இப்படி 1-2 தொகுதிகள் பெற்ற, 2-3 தொகுதிகள் பெற்ற நிறைய கட்சிகள் இதில் உண்டு. ஏனென்றால் கட்சிகள் எக்கச்சக்கமாக இருப்பதால் எல்லாம் பட்டியலில் கொண்டு வர முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அல்லாமல் தனியாக சுமார் 85 தொகுதிகளும் முன்னணியில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி இந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்துதான் 220 அல்லது 230 எட்டுகிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் ஆளுங்கட்சி தனிமையிலேயே 244 வாங்கியிருக்கிறது. மற்றவர்கள் இவ்வளவு கட்சிகள் சின்ன சிறுசும் பெருசுமான நிறைய கட்சிகள் சேர்ந்துதான் 230 நெருங்குகிறது என்பதையும் நாம் இங்கு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இங்கு இவ்வளவு கட்சிகள் ஒன்று சேர்ந்து எதிர்த்தும் கூட 10 ஆண்டுகள் ஆண்ட கட்சியை முழுதுமாக வீழ்த்தவோ அல்லது அவர்களை தொகுதி அளவில் ஜெயிக்கவோ முடியவில்லை என்பதும் கவனம் பெறுகிறது. சரி, இனி இவர்கள் சேர்ந்து இவ்வளவு கட்சிகள் சேர்ந்து ஒரு ஆட்சி அமைத்தால் என்ன நடக்கும்? இழுபறிகளும் வடம் வலிகளும் தான் நடக்கும். ஒரு வடத்தின் ஒரு பக்கம் ஒரு அணியும் ஒரு பக்கம் ஒரு அணியுமாக சேர்ந்து மாறி மாறி அணிகள் சேர்ந்து இவர்களுக்குள்ளேயே அணிகள் உருவாகவும் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. சரி, நடக்கட்டும், நாட்டுக்கு நன்மை தரும் எதுவும் நடக்கப் போவதில்லை என்றே அரசியல் வல்லுநர்கள் சந்தேகிக்கிறார்கள். ஒன்றுக்கொன்று திருப்திப்படுத்துவதிலேயே காலம் ஓடிவிடும், அல்லது பதவி ஆசையில் போடும் சண்டையிலேயே நெடுநாள் போகாமல் ஆட்சி கவிழும் என்றும் சொல்கிறார்கள். அதுவும் 244 தொகுதிகளுடன் ஒரு எதிர்கட்சி நிற்கும் போது அதன் முன்பு இப்படி சிறிதும் பெரிதுமான பல பல கட்சிகள் ஒன்று சேர்ந்து நடத்தும் கூட்டணி ஆட்சி எந்த அளவுக்கு நீண்ட நாள் செல்லும் என்பதும் கேள்விக்குறி போடுகிறார்கள் வல்லுநர்கள். மீண்டும் அவர்கள் கையில் ஆட்சி வர, மீண்டும் இதே ஆளுங்கட்சியின் கையிலேயே ஆட்சி வரவும் வாய்ப்புகள் அதிகம். எனவே INDIA கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் மீண்டும் NDA சேரும் என்று அரசியல் வல்லுநர்கள், அரசியல் நோக்குநர்கள் கூறுகிறார்கள். தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டு இருக்கும் போதே தமிழ்நாட்டின் பிரபல கட்சிக்கு வாசல் திறந்து விட்டிருப்பதாக ஆளுங்கட்சி சொன்னதாகவும் தகவல்கள் பரவின. இதற்கு அவர்கள் சொன்ன ஒரு காரணம் என்னவென்றால், அரசியலில் ஒருபோதும் எதிரிகள் இல்லை, போட்டியாளர்கள் தான். போட்டியாளர்கள் எப்போது வேண்டுமானாலும் ஒன்று சேரலாம், கை கொடுக்கலாம், அதில் தவறில்லை என்ற சூழ்நிலையில் தான் அவர்கள் இதற்கு காரணமாக வைத்தார்கள். அதே நேரத்தில் ஆளுங்கட்சிக்கான பிஜேபிக்கு நிதிஷ்குமார் பீகாரிலும் தெலுங்கானாவில் சந்திரபாபு நாயுடுவும் பிஜேபிக்கு ஆதரவு என்று சொல்லி நிற்கும் போதும் வாய்ப்புகள் ஆளுங்கட்சிக்கு அதிகம் செல்கிறது. இதில் நிதிஷ்குமாரை ஒருபோதும் நம்ப முடியாது. திடீரென்று கட்சி மாறவோ அல்லது டிமாண்டுகள் வைக்கவோ வாய்ப்புகள் அதிகம் என்பதால் அவரை சந்தேகத்துடன் தான் அனைத்து தரப்புகளும் பார்க்கின்றன. அதனால் தான் தமிழ்நாட்டில் கையை காட்டுகிறது மத்திய ஆளுங்கட்சி என்றும் பேச்சுகள் அடிபடுகின்றன. அதற்காக காம்ப்ளிமெண்டும் மத்திய ஆளுங்கட்சி தயாராக வைத்திருப்பதாகவும் சொல்கிறது. ஆனால் இதுபோன்ற பல தகவல்கள் பரவலாக இருந்தும் ஊடகங்கள் கூட கண்டுகொள்வதில்லை. ஆளுங்கட்சியை, அதாவது NDAயை குறைத்துத்தான் மதிப்பிடுகிறார்களே, குறைத்துத்தான் சொல்கிறார்களே தவிர இவர்கள் உண்மையான நிலவரத்தையோ அல்லது உண்மையான கணிப்பையோ வெளிப்படையாக சொல்வதில்லை என்பதும் ஒரு நிதர்சனமான உண்மை. ஆளுங்கட்சியான பிஜேபிக்கும் எப்போதுமே முழுசாக 50% மேல் ஓட்டு கிடைத்ததில்லை. அதாவது 40% கீழான ஓட்டு தான் இதுவரையும் கிடைத்திருக்கிறது. சென்ற தேர்தலில் கூட அவர்களுக்கு 37% ஓட்டு தான் கிடைத்தது. பின் எப்படி நமது மாநில ஆளுங்கட்சியின் பிறகு எப்படி இவர்கள் ஆட்சி அமைத்தார்கள், இவ்வளவு வலுப்பெற்றார்கள், வலிமையான ஆட்சியை அமைக்க முடிந்தது என்றால் பின் எப்படி நமது மாநில ஆளுங்கட்சியின் தந்திரம்தான். அதானது எதிரிகளின் கூட்டணியை உடைத்து தனித்தனி ஆக்குவது. தமிழகத்தில் அதிமுகவும் பிஜேபியும் பிரிந்ததுதான் ஆளும் கட்சியான திமுகவிற்கு பெரிதும் சாதகமாகி போனது. இதை அதிமுக மற்றும் பிஜேபி வேட்பாளர்களின் ஓட்டுக்களை கூட்டினாலே பல தொகுதிகளிலும் கூட்டி பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இப்படி பிரிக்க உதவிய கட்சிக்குள் உள்ளவர்கள் யாரோ அல்லது தலைமையின் அறிவீனமோ என்று தெரியவில்லை. ஆனால் இது இப்படி செய்ததன் பலன் மாநில ஆளுங்கட்சிக்கு சாதகமாக அமைந்துவிட்டது என்றும் அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். மாநில தேர்தலில் பிரிந்திருந்தால் கூட பரவாயில்லை, தேசிய தேர்தலில் இணைந்திருந்து ஜெயித்திருக்கலாம், ஜெயித்திருந்தால் இரு கட்சிகளுக்கும் அது நன்மையை கொடுத்திருக்கும் என்றும் அரசியல் வல்லுநர்கள் ஆதங்கப்படுகிறார்கள். இதுதான் யூபி மகாராஷ்டிரா மாநிலங்களில் அவர்கள் செய்தார்கள். ஏனென்றால் சென்ற தேர்தல்களில் பிரிந்து நின்ற கட்சிகள் கூட இந்த தேர்தலில் அந்த கட்சிகளும் ஒன்றாக இணைந்து INDIA கூட்டணியில் ஒன்றாக இணைந்து வலம் வந்ததும் ஓட்டு கேட்டதும் தான் இன்று அவர்களின் வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் காரணமாக அமைந்துவிட்டது. ஆளுங்கட்சிக்கு எதிராக இன்று வெல்லும் நிலையில் அவர்கள் நிற்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இது எதிராக முடிந்துவிட்டது. தமிழ்நாட்டில் நேர் எதிராக அமைந்துவிட்டது. ஆனால் இங்கு ஒன்றை கவனிக்க வேண்டும். நாம் தமிழ்நாட்டில் பிஜேபி வெற்றிகள் அதிகம் பெறவில்லை என்றாலும் பெற்ற ஓட்டுகளின் எண்ணிக்கை அதன் வளர்ச்சியை உறுதி செய்கிறது. எதிர்காலத்தில் ஒரு நம்பிக்கையை ஊட்டுவதாகவே அமைந்திருக்கிறது. ஆக முன்னேற்றம் என்றே சொல்ல வேண்டும். ஜெயலலிதா அம்மாவின் மீதுள்ள அபிமானத்தில் அதிமுகவுக்கும் மக்கள் நிறைய ஓட்டுக்கள் அளித்திருக்கிறார்கள். இந்த இரண்டும் சேர்ந்திருந்தால் இவர்கள் நிறைய தொகுதிகளில் வென்றிருக்கலாம். குறைந்தபட்சம் பாதிக்கு பாதி என்ற நிலையில் கூடயாவது இவர்கள் இருந்திருக்க முடியும். ஆனால் மாநில ஆளுங்கட்சி இதை முன்னே கணித்திருக்க வேண்டும். கணித்து சரியாக காய் நகர்த்தி பிரிவினையை உண்டாக்கி அதில் வெற்றியும் கண்டது என்றே சொல்ல வேண்டும். ஆக தற்போது எந்த கட்சியானாலும் மத்தியில் ஆட்சி அமைக்க வேண்டுமென்றால் கூட்டணி ஆட்சி என்பது தவிர்க்க முடியாத ஒன்று ஆகிவிட்டது. அதுவும் NDA கூட்டணியா INDIA கூட்டணியா என்ற கேள்விதான் இப்போது மீதியாக நிற்கிறது. INDIA நினைத்தால் கூட சில கட்சிகளை கூட்டாக சேர்த்து கொண்டு ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலைதான் இப்போது இருக்கிறது.
NDA தான் ஆட்சி அமைக்கும் என்றும் சொல்கிறார்கள். ஒருவேளை NDA ஆட்சி அமைக்காமல் INDIA தான் முயற்சி செய்து ஆட்சியில் அமர்ந்தால் கூட குறுகிய காலத்திலேயே ஆட்சியை அவர்கள் NDA கைப்பற்றி விடுவார்கள் என்றும் சொல்கிறார்கள். ஏனெனில் அவர்களுக்கு ஆட்சி அமைக்க அநேகம் கட்சிகளின் ஆதரவு தேவையில்லை. ஒன்றிரண்டு கட்சிகளின் ஆதரவு இருந்தாலே போதுமானது. அது நடைமுறையில் சமாளிக்க முடிகின்ற ஒரு நிலைமையில் தான் இருக்கிறது. ஆனால் INDIA கூட்டணி அப்படி இல்லை. 10 விரல் பத்தாது அவர்கள் கூட்டணியில் உள்ள கட்சிகளை எண்ணுவதற்கு. ஆக இவர்களை எல்லாம் சமாளிப்பது என்பது பெரும் கஷ்டம். எல்லாருக்கும் திருப்திப்படுத்துவது என்பதும் பெரிய கஷ்டம்தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை இவர்கள் எல்லோரும் இணைந்து ஆட்சி அமைத்தால் கூட நாட்டு நன்மையை விட ஆட்சியை தக்க வைப்பதிலேயே இவர்களின் காலம் ஓடிவிடும். இவர்கள் ஒருவருக்கொருவர் திருப்திப்படுத்துவதிலேயே காலம் ஓடிவிடும் என்பதால் நாட்டுக்கு பெரிய நன்மைகளை எதிர்பார்க்க வேண்டிய அவசியமும் இருக்காது. அந்த எதிர்பார்ப்பும் நமக்கும் வேண்டாம் என்றே தோன்றுகிறது. எதுவாயினும் பொறுத்திருந்து பார்ப்போம். யார் வந்தாலும் நல்லாட்சி செய்து மக்களுக்கு நன்மை செய்தால் வரவேற்கத்தக்கதே. அது NDA ஆனாலும் சரி, INDIA ஆனாலும் சரி, நாட்டின் எதிர்காலமும் மக்களின் வளமான எதிர்காலமும் தான் ஒரே நோக்கமாக இருக்க வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.